Tambaram மாநகராட்சியில் பொங்கலுக்கான மாமன்ற கூட்டம் நடைபெற்றதாக மாமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சேலையூர் சங்கர் குற்றம் சாட்டியுள்ளார். தாம்பரம் மாநகராட்சியில் இன்று மாமன்ற கூட்டம் நடைபெற்றது. அப்போது மாமன்ற உறுப்பினர்கள் பலர் தங்கள் பகுதிகளில் நிறைவேற்றப்படாமல் இருக்கும் பணிகள் குறித்து ஒவ்வொன்றாக கூட்டத்தில் எடுத்துரைத்தனர். தொடர்ந்து மாமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சேலையூர் சங்கர் பல்லாவரத்தில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்து 2 பேர் உயிரிழந்தது குறித்து பேச முயன்றார். அப்போது பல்லாவரம் மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை அவரை பேச விடாமல் தடுத்து நிறுத்தினார். அதனைத் தொடர்ந்து பேசிய சேலையூர் சங்கர் மக்கள் குறித்த பிரச்சினைகள் ஏதும் கூட்டத்தில் பேசப்படவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் தாம்பரம் மாநகராட்சியில் நிலவும் அவல நிலை குறித்து தலைமையின் ஒப்புதலோடு போராட்டம் நடத்தப்படும் எனவும் கூறினார்.
பல்லாவரத்தில் இந்த கழிவுநீர் வந்து கலந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க, 2 பேர் செத்து போனாங்க. கிங் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து பேப்பரில் வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து அது மாதிரி சாகலை, இது ரொம்ப ரொம்ப கரெக்டாக அதான் பண்ணாங்கன்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, பேப்பரில் கொடுத்தாங்க. அந்த அறிக்கை காப்பி இருந்தால் கொடுங்க எல்லா கவுன்சிலருக்கும் சொன்னோம். ஒரே அப்ஜெக்ஷன். அதை பற்றி அதை பேசவே விடலை. போன முறை நான் என்ன பேசணும்னா தீபாவளிக்கு போடப்பட்ட கூட்டம்னு சொன்னோம். இந்த முறை பொங்கலுக்கு போடப்பட்ட இதுதான். மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒன்று கூட கிடையாது. மக்களுக்காக ரோடு கேட்குற, அதாவது ஆளுங்கட்சி கவுன்சிலர்களே கேட்குறாங்க, ரோடு இல்லை, ஒன்றுமே பண்ணலை, எதுக்கு எதாலும் பேக்கேஜ் பண்ணுறேன், பேக்கேஜ் பண்ணுறேன், இது வச்சுக்கிறேன், இது மாதிரி ரோடு கிடையாது. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பரம் மாநகராட்சி 70 வார்டும் குண்டும் குழியுமா தான் கிடக்குது.